அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். சுப்ரீம் கோர்ட் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை அளித்திருக்கிறது. அதில் தேர்தல் நன்கொடை பத்திரங்கள் இனி செல்லாது என்று அறிவித்திருக்கிறது. வரும் மார்ச் 6ஆம் தேதிக்குள்ளாக கொடுத்தவர்கள், வாங்கியவர்கள் அவர்களுடைய பட்டியல்களை வெளியிட வேண்டும் என்று ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிற்கு ஒரு ஆர்டரை மாண்புமிகு சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் அனுப்பியிருக்கிறார்கள். மாண்புமிகு நீதிபதி சந்திரசூட் அவர்களுடைய தலைமையிலே ஒரு அருமையான வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் வாயிலாக இந்திய தேசத்தினுடைய மாண்பு பாதுகாக்கப்பட்டிருப்பதாக கருதுகிறோம். மேலும் கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக இத்திட்டத்தை 2017இல் கொண்டு வந்ததாக எதிர்தரப்பினர் கேட்டிருப்பதற்கு சுப்ரீம் கோர்ட்டு சரியான பதிலை அளித்திருக்கிறது. இதன் மூலமாக கருப்பு பணத்தை ஒழிக்க முடியாது. மேலும் கொடுத்தவர்கள் யார், வாங்கியவர்கள் யார் என்று தெரியாமலே இருக்கின்ற பொழுது எப்படி ஒழிக்க முடியும் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இதற்கு அடுத்த நிலையிலே RTI கேள்வி எழுப்பினால் எதை வைத்து பதில் கூறுவது, அதற்கு இதில் வழி இல்லை என்றும் இந்த தீர்ப்பில் மிக அருமையாக கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்திய ஜனநாயகத்தின் மாண்பை பாதுகாத்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அனைவருக்கும் இந்திய தேசத்து மக்களின் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கும் அபயமென வழங்கும் பாசறையின் சார்பாகவும் ஆதிநந்த லெமூரியர் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய்பீம். இந்த தீர்ப்பை மனமாற வரவேற்கிறேன். ஜெய்பீம், வணக்கம்.